ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் தமிழ் வருடப்பிறப்பு நல்வாழ்த்துக்கள். நாளைக்கு நாம் தமிழ் வருடப்பிறப்புக்கு செய்யக்கூடிய நெய்வேத்தியங்கள் அருஞ்சுவை பச்சடி, வடை, பாயாசம், ஸ்வீட் போலி இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு வச்சு நம்ம தமிழ் வருடப்பிறப்பை வரவேற்கலாம். நாம் நாளைக்கு செய்யக்கூடிய ஸ்வீட் போலி ரெசிப்பியை பார்க்கலாமா? நான் வந்து எப்படி செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப் அளவு மைதா, அதே கப் அளவு வந்து கோதுமை எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு பிஞ்சளவு உப்பு, ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து மிருதுவாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கு மேலே வந்து எண்ணெயும் நெய்யும் வந்து நல்லா வந்து தடவி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துட்டேன். எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சாஃப்டாக மிருதுவாக இருந்துடும். இப்போ மாவு ஊறுற நேரத்துக்குள்ளே நம்ம வந்து பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு அதே கப்பால் வந்து ஒரு கப்பில் கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. கடலை பருப்பு ஊற வைக்கவே கூடாது. குக்கரில் ஒரு அலசு அலசிட்டு 3 விசிலுக்கு மேலே விடவே கூடாது. 3 விசில் போல் எடுத்துட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஆற வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு
கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா பூ மாதிரி அடித்து எடுத்துக்கணும். எடுத்துட்டு அடுத்தது பூரணத்துக்கு அதே கப்பளவு வந்து வெல்லத்தை வந்து கையிலேயே வந்து பொடி பண்ணணும். தண்ணியே சேர்க்கக்கூடாது. கையிலேயே நல்லா இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு அரை மூடி போல் தேங்காவை எடுத்து நல்லா துருவிட்டு மிக்சியில் அடிச்சுட்டு நல்லா நெய்யில் வந்து நல்லா வாட்டி எடுத்திருக்கேன். நல்லா பூ மாதிரி இருக்கணும் வாட்டி எடுத்தது. இப்போ இது எல்லாமே வந்து அந்த கடலை மாவில் போட்டு
கையிலே நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு நாம் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணிக்கணும். தண்ணி சேர்த்தா வந்து இலகிடும் வெல்லம், அதனால் தண்ணியே சேர்க்கக்கூடாது. இப்போ பிசைஞ்சு வச்ச மாவு வந்து நல்லா சாஃப்டாக மிருதுவாயிடுச்சு. நமக்கேற்ற உருண்டைகளை வந்து அதில் வந்து ஸ்டஃபிங் பண்ணிவிட்டு நம்ம கையிலேயே வந்து திரட்டிக்கலாம். நெய் போட்டு இல்லையாச்சும் கொஞ்சம் போல் கோதுமை மாவு போட்டு நம்ம சப்பாத்தி திரட்டிலேயே வந்து திரட்டி மெல்லிசாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா வந்து தோசைக்கல்லில் நல்லா நெய் விட்டு நல்லா திரட்டி எடுத்தோம்னா சூப்பரான ஸ்வீட் போலி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
நாளைக்கு
பிறக்க போகிற தமிழ் வருட பிறப்புக்கு இந்த மாதிரி ஸ்வீட் போலி செஞ்சு ஸ்வீட் எடு கொண்டாடுன்னு சொல்லிட்டு தமிழ் வருட பிறப்பை அனைவரும் கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் தமிழ் வருட பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.
இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, take care, bye.